வியப்பின் சரித்திரக் குறியீடு.
சாதனைகளை புரிந்த மனிதர்கள் பலரை கண்டிருக்கின்றோம். ஆனால் சாதனையே ஒரு மனிதனாக உருவெடுத்த அதிசயம் இலங்கையின் வல்வெட்டித்துறையில் நடந்தேறியிருந்தது. அந்தச் சாதனை வீரனின் பெயர் ஆழிக்குமரன் ஆனந்தன். லண்டன் பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞானபீட பட்டதாரியும் இலங்கையின் சட்டமானி பட்டதாரியுமான இவர் 9 கின்னஸ் சாதனைகள் படைத்து சாதனைகள் புரிவதிலும் சாதனை படைத்திருந்தார். 1971ஆம் ஆண்டு பாக்கு நீரிணையை 51 மணி நேரத்தில் நீந்தி கடந்ததுடன் ஆரம்பித்த இவரது சாதனை பட்டியல் 1984ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 6ஆம் திகதி ஆங்கில கால்வாயை நீந்திக் கடக்கும் முயற்சியின் போது மரணத்தை தழுவிக்கொள்ளும் வரை நீளவே செய்தது. வாழ்க்கை முழுவதையும் சாதனைகள் புரிவதிலேயே செலவு செய்த இந்த மாவீரனின் சாதனை பயணம் என்பது நிறைய தடைகளை தாண்டியதாகவே இருந்துள்ளது. சிறுபிராயத்தில் இளம்பிள்ளை வாதத்தால் பாதிக்கப்பட்ட இவர் நடப்பதற்கே சிரமப்பட்டார். விபத்தொன்றில் அகப்பட்ட இவருக்கு மண்ணீரலும் அகற்றப்பட்டிருந்தது. தடைகளை தாண்டி பயணிப்பவர்களால் மாத்திரம்தான் சாதனைகளை தழுவிக்கொள்ள முடியும் என்பதற்கு ஆழிக்குமரன் ஆனந்தன் ஒரு சிறந்த உதாரணம். இது வியப்பின் சரித்திர குறியீடு.